ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, நாளை அதாவது இருபத்தெட்டாம் தேதி அன்று நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? சந்தோஷமாக தூங்கு. நாளை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும் என் செல்லமே. வாழ்க்கையில் நிதானத்தை இழக்காத வரை உனக்கு தோல்விகளே இல்லை. நான் சொல்வது சரிதானே? இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்ததோர் ஆற்றல் உண்டு. உனக்கும் ஓர் ஆற்றல் உண்டு. அதை வாழ்க்கையின் சரியான முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி பயணித்தால் அது உனக்கான நல்லதொரு விளைவை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பது உண்மை. ஆம் செல்லமே. ஏன் உன்னிடம் உள்ள ஆற்றலை ஆற்றலை நீயே குறைத்து மதிப்பு மதிப்பிடுகிறாய்? அப்படி வேண்டாம். அதே சமயத்தில் நீ எதற்கெடுத்தாலும் என்னால் இது முடியுமா என்று எடுத்த எடுப்பிலேயே அதை பார்த்து அச்சம் கொள்கிறாய். அதை தவிர்த்து விடு. உனது உணர்வுகளும் எண்ணங்களும் மற்றும் பேச்சுக்களும் எல்லாம் எத்தகைய நிகழ்வை சுற்றி விரும்போ விரும்பியோ வெறுத்தோ தவிரோ தீவிர வட்டமிடுகிறதோ அதுதான் நடக்கும். உன் எண்ணம் போல்தான் அது நடக்கும். ஆகவே உனக்கு வேண்டியதை பற்றி மட்டுமே தீவிர உணர்வோடு சிந்தித்தும் பேசியும் அந்த இடத்தில் விரும்பி அதை நடந்து கொண்டால் அதை தான் நீ பெறுவாய். நீ நினைத்தது விரைந்து நிறைவேற வேண்டுமானால் தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையை தராது. ஆகவே நீ போட்டியில் தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன்தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன். ஒரு செயலை செய்ய முடியாதவர்கள் அவர்களால் முடியாததை உன்னாலும் செய்ய முடியாது என்றுதான் சொல்லுவார்கள். அப்படி சொல்லுபவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். அவர்கள் சொல்வதை நீ காது கேட்பாதா கேட்காதவராக இருப்பதே சில நேரங்களில் பொருத்தமானதாகும். உன் வழியில் நீ சென்று கொண்டே இரு. வெற்றி உனக்குதான். இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். கவலைப்படாதே. இந்த நிலை கூடிய விரைவில் நிச்சயமாக மாறும் என் செல்லமே. ஏனென்றால் நீ எல்லா செல்வ வளங்களை பெற்று சீரும் சிறப்புமாய் நல்லதொரு பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய்.
கலங்க வேண்டாம். நான் சொல்வதை சற்று கவனமுடன் கேட்டால், என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து நீ கேட்டால் நிச்சயமாக நீ அடுக்கடுக்காக பல வெற்றிகளை காண்பாய். அதேபோல்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பது போல வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, அவற்றையெல்லாம் எதிர்கொள்ள உனக்கு தேவையான அடிப்படையான தேவை என்ன தெரியுமா? அன்பு, நம்பிக்கை, பொறுமை, நேர்மை, விடாமுயற்சி. அன்பு, நம்பிக்கை, பொறுமை, நேர்மை, விடாமுயற்சி. ஒரு கடினமான சூழலை கடக்க ஒருவருக்கு நீடித்த நம்பிக்கையும் குறையாத பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்து இருக்கலாம். அது உன்னை நடுங்க வைத்து உன்னை பாழாய் படுத்தி இருக்கலாம். ஆனால் முயன்று மீண்டு வருவேன் என்ற நம்பிக்கையை இழக்காமலும் பொறுமையோடு அந்த சூழலை நிரந்தரமானது அல்ல என்று நேர்மறை எண்ணத்தில் நீ எதிர்கொண்டாய் அல்லவா? அந்த தருணத்தில்தான் நீ நம்பிக்கையோடு இருக்கிறாய் என்று நான் சொல்கிறேன். அப்படி ஒருவர் நம்பிக்கை இழந்து நிர்கதியாய் இருக்கும் சூழலில் அந்த ஆன்மா என்னை நோக்க செய்கின்றது. முருகா முருகா என்று நம்பிக்கையை என் வார்த்தைகளால் நான் கொடுக்கின்றேன். அந்த சமயத்தில் தண்ணீரால் இந்த பிரபஞ்சத்தில் தண்ணீரின்றி எதுவும் அமையாது. அதுபோலத்தான் நம்பிக்கை இல்லாமல் நீ எந்த ஒரு காரியத்தையும் செய்ய ஆரம்பிக்க வேண்டாம். சில சமயங்களில் உன் இதயமே வெடித்து சிதறிவிடும் அளவுக்கு நீ பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறாய். ஒன்றை மறந்து விட்டாய். அந்த இதயத்திற்குள் இந்த முருகப்பெருமான் இருப்பதை நீ மறந்து விட்டாய். நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. அப்படித்தானே? உன் முகத்தில் ஒரு கலவரம். நாம் இந்த நிலைமையிலிருந்து மீண்டு வர முடியுமா முடியாதா என்று, அல்லது முருகப்பெருமான் நம்மை இதே நிலையிலேயே வைத்து விடுவாரோ என்ற வேறு பயம் வேற வந்துவிட்டது உனக்கு. இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகிறது. நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா? அப்போது ஏன் தீர்வுகளை தரவில்லை என்றுதானே நீ கேட்கிறாய்? தீர்வுகளை உருவாக்கத்தானே உன்னுள் வந்து அமர்ந்துள்ளேன். என்னை தூற்றுபவர்களுக்கே நன்மை செய்யும் போது நானே கதி என்று சரணாகதி அடைந்திருக்கும் என் பிள்ளைக்கு நான் உதவி செய்ய மாட்டேனா? ஒரு வினாடியில் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு இருக்கிறது. அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் உள்ளது. ஏனென்றால் நான் கொடுக்கப் போகும் தீர்வு நிரந்தரமானது. அதை முதலில் புரிந்து கொள். சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு உன் கோரிக்கைகள் நான் நிறைவேற்றவில்லை என தோன்றும். ஒன்று மட்டும் நன்றாக புரிந்து கொள். உனக்கு நான் நடப்பதை மட்டும்தான் உனக்கு கூறுவேன்.
இந்த முருகப்பெருமான் உனக்கு கூறியதை நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். உன்னை காப்பாற்ற உனக்கு பக்கபலமாயிருந்து உன்னுடைய பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்றும் அதை மறந்து விடாதே. உன்னுடைய மனம், உன்னுடைய புத்தி, உன்னுடைய எதிர்மறை, உன்னுடைய சிந்தனை, பயம், கலக்கம் என அத்தனையும் அத்தனை தேவையில்லாத தோற்றத்தையும் நான் வெளியில் எடுக்கவேதான் இத்தனை நிகழ்வுகள். இப்பொழுது புரிந்திருக்கும் அல்லவா? கண்டிப்பாக உன் தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யப்பட்டு இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதங்களுடன் எல்லாம் உன்னிடத்தில் வந்தடையும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை, உன் அருகில் வந்துவிட்டது. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும், கவலைப்படாதே. சில நேரங்களில் அடுத்தவர்களால் ஒருபோதும் நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன். அந்த சமயத்தில் நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய். உன்னுடைய அன்பான குணத்தையும் அப்பாவித்தனத்தையும் அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். அதனால் பொருளையும் நம்பிக்கையும் நீ இழந்து விட்டாய், அவமானமும் பட்டாய். அந்த கெட்ட காலங்களை எல்லாம் உன் மனதில் நினைத்து கூட பார்க்க வேண்டாம். அவையெல்லாம் பஞ்சு மத்தியில் உனக்காக வைக்கப்பட்ட பெரிய முட்களைப் போல குத்தி கொண்டிருந்தவை அல்லதான. காலங்கள் எல்லாம் மாறிவிட்டன என் செல்லப்பிள்ளையே. இனி வருவதெல்லாம் உனக்கான வசந்த காலங்கள் தான். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். உனது கையை பிடித்து தூக்கி நிறுத்தினேன். இந்த உலகில் என்னை விட உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சில பொய்யான உறவுகளை உன்னிடத்திலிருந்து விலக்கி வைத்தேன். நீ ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் செய்தேன். ஆனந்தம் என்ன என்பதை நீ உணர்ந்து கொள்வதற்காகத்தான் செய்தேன். ஆம் செல்லமே, ஆனந்தம் மன மகிழ்ச்சியாக இருக்கும்போது அல்லவா வருகிறது. மன மகிழ்ச்சி எப்போது வருகிறது? உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே வருகிறது. ஆனால் அதனால் உனது கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக வைத்து கொள்ளவே இந்த முருகப்பெருமான் முயன்று கொண்டிருக்கின்றேன். கவலைகளை மறந்து என் மடியில் ஓய்விடு. நிச்சயமாக நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.